ரோசம் சார்ந்தது. இப்போ வந்து சஹீஹ் முஸ்லிம்ல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவோட செய்தி எல்லாருமே நம்ம தெரிஞ்சிருப்போம். அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னால அவங்க ஒரு துவா கேட்குறாங்க, அல்லாஹும் உஜுர்னி ஃபி முசீபத்தி வாஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு என்ன எனது சோதனையில வந்து எனக்கு கூலியத்தா, அதே போல எனக்கு பின்னால் ஒரு பரிகாரத்தை தா. விளங்கிட்டா? எனக்கு பின்னால என்ன ஒரு பரிகாரத்தை அப்படின்னா எனக்கு ஒரு இதை விட சிறந்த ஒன்றை தான்னு துவா கேட்கிறாரு. யாரும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திருமணம் பேசுறாங்க. திருமணம் என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள்ட்ட திருமணம் பேசுறதுக்கு வாரது யாரு அப்படின்னு சொன்னா ஹாத்திப் பின் அபி பல்தா. ஹாத்திப் பின் அபி பல்தா தான் திருமணம் பேச வாராரு. இப்போ ஃபக்குல்த் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னலி பின்த், எனக்கு பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. வ அன கயூர், நான் ரோசம் உள்ளவள், நான் வந்து ரோசம் உள்ளவள், சரியா அப்படின்னு ரசூலாங்கள்ட்ட பதில் அனுப்புறாங்க. ஒவ்வொருத்தரும் தண்ட தண்ட குணத்தை விளங்கி இருக்கணும்ன்றதுக்கான ஒரு அழகான செய்தி, சரியா? சிலருக்கு நியாயங்கள் விளங்குது, குணங்கள் விளங்குது இல்லை. வெறும் நியாயம் மட்டும் விளங்கினாலும் பிரச்சனை தான். ஏண்டா எந்த குணத்தால எனக்கு இது நியாயமா விளங்குதுன்ற ஒரு பகுதி இருக்கு. ரொம்ப பொறுமையானவனால எல்லா குற்றவியலும் பிழை என்று விளங்கு அவனுக்கு. ஏன்னா அவனுக்கு அதான் நியாயமா விளங்கு. நிதானமும் இரக்கமும் அதிகமா இருந்தா இந்த இடத்துல சாதாரண கீறு உளுர் அவனுக்கு என்னது அந்த என்னது இந்த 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 இதா இருக்கிறது என்னது அந்த இறைச்சி அதெல்லாம் சாப்பிடாம இருக்கிற அந்த வெஜிடேரியன் இருக்கிற அந்த குரூப் சரியா வழங்கு. உயிர்களை கொல்லாமல் வாழ்வதுதான் நல்ல. ஏன்னா அவன் கருணையோட உச்சகட்டம் அது. அதனால நியாயங்கள் விளங்குறதுக்கும் பண்பாடு ஒரு காரணம், அறிவு மட்டுமல்ல. சில பண்பாடுகள் வந்து சில நியாயப்படுத்திடும், விளங்கிட்டா? இந்த மாதிரியான இப்போ அனைத்து மதமுமே சமம் தான், எல்லாருமே ஒரே வழியைத்தான் சொல்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் யாருன்னா உண்மையிலே உள்ளத்தால கருணையால என்ன ஒரு நிரம்பினவங்க. ஆனா அறிவோ மற்ற மற்ற விஷயங்களோ இல்லை. இது எப்படி தன்னை தலைகீழாக பெறட்டுமென்ற விளக்கங்கள் இல்லாதவர்கள். கருணை இருக்க வேண்டும், அறிவும் இருக்க வேண்டும், வேற வேற பண்பாடுகளும் கலக்கிற அமைப்பில் என்ன செய்ய வேண்டும், இருக்கணும். அப்ப இவங்க சொல்றாங்க, நான் கயூர், நான் ரோசம் உள்ளவள், எனவே ரசூலாங்களை பாதிச்சிடும். ஏன் ஏண்டா ஏதாவது ஒரு விஷயத்துல சின்ன ஒரு இதாகினா கூட நான் ரோசப்பட்டு ரசூலாங்களோட என்ன செஞ்சிருவேன், பேசிடுவேன், அது பாதிச்சிருமென்றாங்க. அவர் நான் சொன்ன ஏற்கனவே ரோசம் என்ற இயல்பு வந்து பெண்கள் வந்து மஜ்பூலா அலை, அந்த ரோசம் என்ற குணத்துல வந்து அவங்க படைக்கப்பட்டிருப்பார்கள். ஆண்களுக்கு ஒரு ரோசம் உண்டு, பெண்களுக்கு ஒரு ரோசம் உண்டு. பெண்களுடைய ரோசம் வந்து என்னது, ஒரு விதமான ரோசம் அதுல இருக்குது. டிஃபரன்ஸ் வந்து நம்ம முழுசா சொல்ல முடியாது, ஆனால் ரோசம் இருக்குது. அந்த ரோசம் வந்து சில பொழுது அதிகமாக இருந்தால் அவங்க தன்னைத்தானே அழிச்சு கொள்வாங்க, அவங்க தன்னைத்தானே இழந்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரோசமாக என்ன செய்யும் வரும். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்ன எனக்கு இருப்பதனால நான் அதை பயப்படுகிறேன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருடைய மகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடைபெறுவதற்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
ரோசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரோசத்தை போக்குவதற்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்றேன். ரோசம் சிறந்தது, அளவுக்கு மீறிய ரோசத்தை இல்லாமலாக்க நான் துவா செய்றேன் அப்படின்னா அந்த ரோசம் இயல்பாக எவ்வளவுக்கு இருக்குமோ அவ்வளவுக்கு வாரத்துக்கு நான் துவா செய்றேன்றான். அப்ப ரசூல்லாங்க அந்த பண்பாடை வந்து குறைப்பதற்காக துவா செய்றேன் அப்படின்றாங்க. அப்ப இந்த இடம் மிக முக்கியம். என்ன, ரசூல்லாங்க அதை தாங்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த அளவுக்கு அதிகமான ரோசத்தை பொருத்து கொள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராகிறாங்க. அந்த அளவுக்கு ரசூலாங்களுக்கு விசாலமான மனப்பான்மை உண்டு. அதுக்கு அல்லா இடத்துல துவா செய்யறேன்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ரசூலாங்க தன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தன்னை அடையாளம் காண்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னறாங்க, அதை எப்படி அங்கீகரிக்கணும்னு என்ன செய்றாங்க, அடையாளம் காண்றாங்க. இதே ரோசம் என்ற வசனம் இல்லாம ஒரு ஹதீஸ் வருகிறது. என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியின் பொழுது அதாவது உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் பேசுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட சகோதரியை திருமணம் பேசுறாங்க. உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் பேசுற நேரத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நிறைய குழந்தைகள் உண்டு, அதனால் அந்த குழந்தைகளை நான் என்ன செய்யணும், நான் பார்க்கணும், அதனால் நான் என்ன செய்யலை, நான் திருமணம் முடிக்கலைன்றாங்க. இது ரோசத்துடைய ஒரு விளைவு. என் குழந்தைகளுக்கு மேலே நான் யாரை என்ன செய்ய மாட்டேன், எடுக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே என்னை திருமணம் பேசினாலும் நான் முடிக்க மாட்டேன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாராட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது அஹ்னா அலா வலதிஹா, தன் குழந்தை மீது கருணையோடு இருக்கக்கூடிய குறைஷி பெண்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சிறந்த பெண்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லிக்கார். திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஹானியான்னு சொல்லுவாங்க. குழந்தை இருந்தா ஹானியாண்டா அவங்க குழந்தை மீது கருணையோடு என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அடுத்த திருமணம் என்பது பாதிச்சிரும் அப்படின்ற திருமணத்தை இஸ்லாம் வலியுறுத்துவது போல குழந்தைகளுக்காக நான் திருமணம் முடிக்க மாட்டேன் என்று சொல்ற பெண்ணையும் இஸ்லாம் என்ன செஞ்சு பாராட்டி தான். அதனாலதான் அஹ்னா அலா வலதிஹான் ரசூலுல்லாஹ் சொல்ற ஹைரு நிசாஇ குறைஷி ரைட்டா, குறைஷிகளுடைய பெண்கள்ல சிறந்தவங்க யாருன்னா தங்களோட குழந்தை மீது கருணையின் காரணமாக இப்படி நடந்து கொள்ளக்கூடிய ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. ரோசத்துடைய விளைவு கருணையுடைய உச்சம். அந்த கருணையுடைய உச்சம் குழந்தைகள் மீது பெண்களுக்கு இயல்பா இருக்கும். ஆணுடைய கருணை பெண்ணுடைய கருணை குழந்தை மீது எடுத்துக்கினீங்கன்னா பெண்ணுடைய கருணைக்கு ஈடாக எந்த ஒரு ஆணுடைய கருணையும் என்ன செய்யாது, வராது. அப்ப அந்த அடிப்படையில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரோசத்துடைய உச்சம். அது திருமணத்தை பாதிக்கும் என்று விளங்கினது, திருமணம் அதை பாதிக்கும் என்று விளங்கினதுனால அவங்க என்ன செய்றாங்க, அதை வேண்டாம் என்றாங்க. ரசூலா அங்கீகரிக்கிறாங்க. இங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. அந்த ரோசத்துடைய அளவை குறைக்கிறதுக்கும் அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு மாற்றீடு நடப்பதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அது நடக்கும் அப்படி என்று சொல்லி வாக்களிப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இது இரண்டாவது குணம் பெண்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தங்களுக்கு தாங்கள் எதை சொந்தமாக்கி வைத்திருக்கிறோமோ அந்த உணர்வுகள் சார்ந்த சொந்தங்கள்ல ரோசம் இருக்கும். குழந்தைகள் மீது அதிக ரோசம் இருக்கும். கணவனை விட குழந்தைகள் மீது என்ன செய்யும், அதிக ரோசம் பெண்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். கணவன் மீது அதிகமான ரோசம் என்ன செய்யும் பெண்களுக்கு இருக்கும். எனவே அந்த ரோசத்தை ஒரு ஆண் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா நல்லதுதான்.
ஒரு பெண்ணிடத்தில் அதிக ரோசம் இருப்பது என்பது சில பொழுது நம்மளை பாதிக்கும், நம்மளை வந்து கீறல் செய்யும் என்றிருந்தாலும் கூட அந்த ரோசம் ஆணுடைய அந்த உடைமை சார்ந்த ஒரு விளைவு என்பதை ஆண்களும் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களும் அதிக ரோசம் நிர்வாகத்தை என்ன செய்யும், பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம். ரசூலுல்லாஹ் துவா செய்கிறாங்களே அதை குறைப்பதற்கு, அப்ப அதிலிருந்து நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதாவது பெண்களுடைய அதிக ரோசம் என்பது ஆணுக்கு சில பொழுது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால பெண்கள் அந்த ரோசம் விஷயத்துல நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளணும். அது நியாயமா தான் தெரிஞ்சாலும் என்ன செய்யணும், நம்ம குறைத்துக் கொள்ளணும்னு நினைக்கணும். ஆண்கள் பெண்கள் இதுல இயல்பாக படைக்கப்பட்டவர்கள், குணம் சார்ந்து ஒரு மனைவி இல்லாமல் இன்னொரு மனைவி அதிகமாக இருக்கும், அதை பொறுத்துக்கொள்ள என்ன செய்யணும், பழக வேண்டும் என்பது இந்த ரெண்டாவது செய்தியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம்.